அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
எதை கண்ட, எதுவும் கூட வரப்போகுது. வாய்ப்புகள் உனக்கு நல்லது செய்ய கிடைச்சிக்குது. ஆயிரம் பேருக்கு நன்மையை செய், புண்ணியத்தை தேடிக்கோ. ஆனால் வாய்ப்பு கிடைச்சதுதான் அகங்காரத்தில் அழியாது. அது உன் ஜென்மம், உன் வம்சத்துக்கு பாதிக்கும். அது உன்னை மட்டும் பாதிக்காது. அதுக்கு தான் சொன்ன மாதா செய்தது மக்களுக்குன்னா, நீ என்ன செய்தோ உன் வம்சத்துக்கே வந்துடும். நீ செய்கிற தர்மம் உனக்கு கிடையாது, உன் பிள்ளைங்களுக்கு. அதனால் மாதா செய்தது மக்களுக்கு. அதனால தான் நான் ப போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், தர்மத்தை கையாளுங்க. தர்மம் பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே மனம் இலகிடும். மனம் இலகினாவே அந்த அடுத்த ஸ்டெப் அது இறைவனை நோக்கி பயணம் பண்ணும். மனம் முரட்டுத்தனமாக இருந்ததுன்னா உலகத்தை நோக்கி தான் பயணம் பண்ணும். ஏன்னா இறைவனே மென்மையானவன், இறைவன் பூ போன்றவன், இரும இறைவன் பேரொளியானவன், இறைவன் கருணை உள்ளவன். அந்த ஈக்குவலாக அதனுடைய முழு நிலைக்கு போனாலும் கால் நிலைக்கு மனுஷன் போனால் போதும், இறைவன் தூய்ப்பான் உன்னை. ஆனால் நீ அதில் தொடவே தொடாத மொட்டுத்தனமாக வச்சு சுத்தினா ஒரே இறைவன் உன்னை கழிச்சு கட்டிடுவான். அதனால தான் சொர்க்கம் நரகம் எங்கன்னா இது இங்கே இக வாழ்க்கையில் தான் இருக்குது. ஒன்றும் தனியாக அதுக்கு ஒரு கம்பெனி வச்சு நடத்தின்னு இல்லை. அப்போ நீ செய்கிற செயலை பொறுத்து தான் இங்கே வாழ்க்கை உனக்கு அமைய போகுது. அதனால தான் தலையெழுத்து தலையெழுத்துன்றது இறைவன் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் தலையெழுத்து எழுதுந்தாண்டா மனிதனை விட இறைவன் கோடிக்கணக்கில் போகணும். எத்தனை கோடி கடவுளை வச்சு நீ தலையெழுத்து எழுதுறது? யாரும் எழுதுறது. உன் தலையெழுத்தை நீயே வகுத்துக்கிற. உன் வாழ்க்கை அடுத்த பிறவியில் எப்படி வாழ போகிற நீயே இந்த வாழ்க்கையில் முடிவு பண்ணிக்கிற. இந்த பிறவியில் நீ என்ன செய்கிறியோ அதுவே உன் வா அடுத்த வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமைய போகுது. அதனால தான் வாய்ப்பு கிடைக்கும்போது நன்மையை செய்யுங்க, வாய்ப்பு கிடைக்கும்போது தர்மத்தை செய்யுங்க, வாய்ப்பு கிடைக்கும்போது பத்து பேருக்கு நல்லதை சொல்லுங்க அப்படின்னு படித்து படித்து சொல்கிறது காரணம் அதுதான். இது எல்லாம் தான் இறைவனுடைய பயணத்துக்கு உதவும். இறைவனுடைய பயணத்தில் அறிவாளித்தனம் உதவாது, முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் தான் ஓணும். கடவுள் இருக்குதா இல்லையா நீ நீ ஆராய ஆரம்பிச்சுன்னா விடையே கிடைக்காது.
சொன்னாங்க இருக்குதுன்னு, இல்லையா இருக்குதா நான் பார்க்குறேன்னு போகணும். அது முட்டாள்தனம். போகிறதுக்கு பயணம் பண்ணுறது முரட்டுத்தனம் வேணும். இருந்தால் இருக்கிற செத்தா சாவரியா நான் அந்த பொருளை பார்க்கணுன்ட்டு. நீ நான் அறிவாளி, ஆறு அறிவு படிச்சேன்னு ஆராய ஆரம்பிச்சேன்னா இறைவனோட கட தொட தொடக்கூட முடியாது உன்னால்.
ஏன்வாரு கெட்டேன். அப்போ இப்படிப்பட்ட மாயைக்குள்ள நான் இருக்கிறேன், எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு கேட்பார். இந்த பாடல் புரியுதா உங்களுக்கு? எவ்வளோ சிக்கலா, எவ்வளோ பெரிய விஷயத்தை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மாயை கொடுத்தவனுக்கும் தெரியல, வாங்கின பொண்டாட்டிக்கும் தெரியல, கொடுத்த கணவனுக்கும் தெரியல. அங்கே ஒருத்தன் இருக்கிறான், பார்த்துக்கினே இருக்கிறான் எல்லாத்தையும், அவனும் சொல்ல மாட்டான்றான். நயா இந்த மாயை இங்கேயே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு அவர் வருத்தப்பட்டு சொல்கிறார். நம்மளுக்கு அந்த வருத்தமே இல்லை, இதுவே நல்லா இருக்குதுன்னு இங்கேயே வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
சாமி ஒரு பாடல்ல அன்னை என்னும் உறவு கூட புதியது, அது ஐயன் திங்கள் தான் வளர்ந்தது.
ஆ ஆ
ஆனால் மன்னன் முருகன் உறவு பழையதுன்னு குறிப்பிடுறாரு. அது எனக்கு தெரியாதுங்களே, அவர் எப்படி பழையன்னு குறிப்பிடுறாரு?
ஆ ஆ
மன்னன் முருகன் உறவு பழையது, அது தாய் மடியில் தோன்றும் அதற்கு முன்பு இருந்ததுன்னு சொல்றாரு.
ஆ
அப்ப எப்படி நான் அதை கண்டுபிடிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும்? அதுக்கு முன்னாடி இருந்ததுன்னு சொல்றாரு.
சிம்பிள் சாமி இது. இறைவன் ஒருத்தன் தான், நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, இறைவன் ஒருத்தன் தான். ஆனால் ஆற்றல் பலவாக இருக்குது. ஏன்னா பல வகையில் ஆற்றல்கள் தேவைப்படுது. அப்போது அந்த பல வகையான ஆற்றல் தேவைப்படுறதால் முருகனை ஒரு ஆற்றலாக படைக்கிறார். அவர் அவர் ஒரு ஆற்றல். அப்போ அவர் என்ன ஆற்றலாக இங்கே எப்படி வராருன்னா, பட்டாங்கு சொல்லும் பரமணம் அங்குலன்னு. இப்போ என்னன்னா, இந்த பூமியில் பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் பூமிகாரகன்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்துக்கு உகந்தவன். இப்படியெல்லாம் வந்து முருகனை சொல்லுவாங்க. தமிழ் கடவுள் அழகன் முருகன், என்றைக்கும் வந்து இளமையானவன், என்றைக்கும் முருகனுக்கு வயசே ஆகாது, என்றைக்கும் குழந்தை பால பருவம் தானே தவிர வயசான பருவம் முருகனுக்கு எங்கேயும் காட்டினதில்லை. அப்போ ஆமாம், அப்போ என்ன அர்த்தம்னா, என்றைக்கும் இளமையாக இருக்கக்கூடியவன் பூமிக்காரகன், எல்லாரையும் காக்கக்கூடிய காக்கும் கடவுள் முருக கடவுள்னு சொல்லி இங்கே கொடுத்து கொடுத்தாங்க. இதுக்கு என்னன்னா, அவரோட வாகனம் மயிலாக வச்சாங்க. அப்போ மயிலுக்கு என்ன அர்த்தம்னா மூச்சின்னு அர்த்தம். நம்ம மூச்சு காற்று தான் அந்த மயிலோட கலர். மயில், அதுக்காக தான் மயில் வாகனம், அவர் பறக்கிறது. இப்போ மூச்சு காற்று மாதிரி இப்போ பறக்கிறதுக்காக மயில் வாகனத்தை அந்த இறைவனுக்கு கொடுத்தார். அப்போது இந்த வாழ்க்கையில் உலகத்தில் சுபிட்சமாக வாழணும்னா முருகரை வணங்கினா வாழலாம் அப்படின்றதுக்காக அவர் பூமிக்காரகனாக கொடுத்தார். அதுக்கு மயிலுன்னு ஒரு வாகனத்தை கொடுத்தாங்க. அப்போது நமக்கு மூச்சு தான் முருகன். அப்போது இந்த மூச்சு தான் கணவன் மனைவியோட அந்த புணரலுக்கு தேவைப்படுது. இந்த மூச்சு காத்தோட இயக்கம்தான் அந்த விந்துவை கருமுட்டைக்குள்ளே கொண்டு செலுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்குது. அப்போது இங்கே முருகன்ற ஒரு கடவுள் இல்லைன்னா இந்த இயக்கம் நடக்காது.
இந்த இயக்கத்துக்கே முருகன் அவசியம். உலக இயக்கம் வேணும் அப்படின்னா இப்போ முருகனை பிடிச்சே ஆகணும். முருகனால தான் இந்த இயக்கம் நடக்குது. அப்போது அந்த உள்ளே போய் அந்த கருமுட்டைக்குள்ளே போய் சிசு வளர்ந்து குழந்தையாகி அது வெளியில் வர்றப்ப குழந்தை அழக்கூடிய முதல் வார்த்தையை குகான்னு, குகா குகான்னு தான் அழுவோம். முருகனுக்கு குகன்னு ஒரு பேர் இருக்குது தெரியுமா? தாயோட வயிற்றுக்குள்ள முருகன் உக்காந்து இந்த குழந்தைய தலைகீழாக திருப்பி தள்ளி வெளியே விடலைன்னா அந்த குழந்தை வெளியவே வராது. எந்த தாயும் வந்து பெற்றுக்கவே முடியாது. தானாக குழந்தை பிறந்தாதான் உண்டு, வேற வழி கிடையாது. அப்போது காலம் பூரா நான் கருவில் இருக்கும்போதுலேருந்து என் கூடயே இருந்தியே குகா, இப்போ நான் வெளியே வந்துட்டேன்னா நீ எங்கே இருக்கிறேன்னு குழந்தை கத்துது. அதுதான் குகா குகான்னு கத்துறது. ஏன்னா அவர் உள்ள வரைக்கும் இருந்து இவரை வெளியே தள்ளி விட்டு அவர் எஸ்கேப் போயிடுவார். அவர் அடுத்த அடுத்து போய் பார்க்க வேண்டியிருக்குல்ல. அதனால் குழந்தை கூடிய அவருக்கு வந்தாச்சு, இனிமேல் அவருக்கு தேவையானதெல்லாம் இங்கே கொடுத்துட்டார். அதனால் நீ இனிமேல் வாழ்ந்துக்கடா, உன் கூட நான் இருக்க முடியாது, உனக்கு உள்ளே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அதனால தான் குழந்தை அழுவுறதே குகன்னு. அப்போது இந்த முருக கடவுள்ன்றது எல்லா வகையிலையும் ஒரு தாயோட கருப்பைக்குள்ளே இருக்கிறதுல இருந்து நம்ம உயிராக இயங்கிறதுலேருந்து உலக இயக்கங்கள்லேருந்து எல்லாத்தையும் முருகன் பார்த்துக்கிறார். சண்முகன், ஆமாம், சண்முகன்னா ஆறு. இந்த ஆறோ ஒன்றா இணைச்சாங்க அந்த அம்மா. இதெல்லாம் வரலாறு புராணங்கள் அதெல்லாம் படிச்சிருப்பாங்க, அப்படி வரும். ஆனால் ஆற்றல், இறைவனோட ஒரு ஆற்றல் ஒரு வேலை செய்யுது. ஏ ஆனால் எல்லா இறைவன் அதிலிருந்து வந்தது தான் இது. இது ஒரு இதுக்கு ஒரு ஆற்றல், இந்த ஆற்றல் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு. இங்கே சுபிட்சமாக வாழணும்னா முருகனை பிடிச்சிக்கலாம், மேலே சுபிட்சமாக வாழணும்னா சிவபெருமானை பிடிச்சிக்கலாம். அவனன்றி வேற கடவுளே கிடையாது. சைவத்தின் மேல் மதம் கிடையாது, அதே மாதிரி சிவத்துக்கு மேலே இறைவன் கிடையாது. அப்போது டாப்பானது அங்கே வாழணும்னா சிவத்தை பிடிக்கும்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.